அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அல்ஹம்துலில்லாவா அப்படின்னு கேட்டால் மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். துவாவுக்காக வேண்டுங்க. நான் எப்படி அல்லாஹ்விடத்தில் கண்ணீரோடு எனக்காக துவா செய்கிறேனோ அதே போல தான் உங்கள் அனைவருக்காகவும் கமெண்ட்டில் யார் யாரெல்லாம் துவாவுக்காக வேண்டீங்களோ உங்களுடைய அத்தனை பேருக்காகவும் நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். அதனால் மறக்காமல் துவாவுக்காக வேண்டுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வீடியோக்கு நீங்கள் லைக் கொடுத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நிறைய பேர் நீங்கள் அறிந்த மாதிரி அவங்களும் அறிவாங்க. அந்த நன்மை உங்களுக்கு தான் வந்து சேரும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. மலக்குகள் ஆஜராக்கூடிய நாளைக்கு புனிதமான நாட்களுடைய தலைவனான வெள்ளிக்கிழமை. அதனால் இன்னைக்கு வியாழக்கிழமை மகரீபிலிருந்தே வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. இன்ஷா அல்லாஹ் இந்த வியாழன் மகரீபு தொடங்கி வெள்ளி மகரீபு வரைக்குமே நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன திக்கரை நீங்கள் கேட்டுக்கொண்டு நீங்கள் அமல் செய்தீங்க அப்படின்னா அல்லாஹ் சுபஹானஹு தஆலா, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தொழுகையை நீங்கள் நிறைவேற்றி விட்டு இந்த திக்கரையும் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் தஆலா நீங்கள் என்ன கேட்டு அல்லாஹ்விடத்தில் கண்ணீரோடு நீங்கள் கவலையோடு நீங்கள் இதை முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் ஓதி கேட்கும்போது அல்லாஹ் சுபஹானஹு தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், கடன்கள், துன்பங்கள், உங்களை யார் யாரெல்லாம் காசு இல்லைன்னு மதிப்பு இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுத்தி கொண்டு பேசினாங்களோ அவங்க எல்லாமே உங்களை நல்ல நிலைமையில பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல நிலைமையை அல்லாஹ் தஆலா உண்டாக்குவான். உங்களுடைய எந்த ஒரு தேவையை நீங்கள் இந்த திக்ரின் மூலமாக கேட்குறீங்களோ அல்லாஹ் தஆலா அதை நிறைவேற்றி கொடுப்பான். அவ்வளவு சிறந்த ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரே ஒரு வரியை கொண்ட ஒரு திக்ரு தான். ரொம்ப ரொம்ப சின்ன திக்ரு, ஆனால் அல்லாஹ் விடத்தில் ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு திக்ரு தான். இன்ஷால்லா இன்னைக்கு வியாழக்கிழமை மகரீபிலிருந்து நீங்கள் தொடங்க ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லாட்டினா ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றி விட்டு இந்த திக்ரை நீங்கள் ஓதலாம். நமக்கு ரெண்டு நேரத்துலையுமே அல்லாஹ் தஆலா நமக்கான ஒரு நேரத்தை கொடுத்துருக்கிறான். இன்ஷால்லா இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒரு பகுதியில் சந்தோஷத்தை அனுபவிக்கும் போது இன்னொரு பகுதியில் துக்கம் நமக்கு காத்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட சுகமும் துக்கமும் சேர்ந்து இருக்கிறது தான் ஒரு வாழ்க்கை. உயர்ந்தவனை அல்லாஹ் தஆலா அடிமையாக்குபவனும் அல்லாஹ் ஒருவன் தான். எவ்வளவு வறுமையில் இருக்கக்கூடிய, தரித்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை கூட ராஜாவின் பதவியில் அமர வைப்பதும் அல்லாஹ் தான். சர்வ சக்தியுள்ள ஏகரப்பு அல்லாஹ் என்பது புனிதமான இஸ்லாத்தை இறுக்கமாக பிடித்து கொண்டு கடைசி நிமிடம் வரை முழு நம்பிக்கை இஸ்லாத்தின் மீது அல்லாஹ்வின் மீதும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் போல் ஷைத்தானின் பாதையை பின்பற்றாமல் அவனுடைய பாதைகள் தவறானது என்று அதை புரிந்து கொண்டு நமது உடம்பு எந்த தவறான செயலை செய்ய தூண்டினாலும் இந்த ஒரு செயலில் நம் ஈடுபடாமல் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையுடன் இறைவனுக்கு பயந்தும் நல்ல காரியங்களை செய்து இறைவனிடத்தில் அதிக நேரத்தில் செலவு செய்து இபாதத்துகளை அதிகப்படுத்தி அவனுக்கு பிடிச்ச மன்னிப்பு பெறக்கூடிய வழியில் அப்படி வாழக்கூடிய வழியில தான் இறைவனிடத்துல அந்த அடியானுடைய பதவி உயர்கிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நொடிக்கும் இறைவனிடத்துல கணக்கு சொல்ல வேண்டும். அப்போ இந்த புனிதமான நாட்களில் தலைவனான இந்த வெள்ளிக்கிழமையை நம்ம வீணடிக்கக்கூடாது. முடிஞ்ச அளவு அமல்களால் நம்ம அலங்கரிக்கணுமே தவிர, நம்ம வெள்ளிக்கிழமையில ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து சாப்பாடுலேயே வந்து மும்முரமாக வெள்ளிக்கிழமைனா வந்து நம்ம கறியாக்கணும் மீன் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமையில அதில் ஈடுபடுவாங்களே தவிர அமலில் வந்து ஈடுபட மாட்டாங்க ஒரு சில பேர். அதனால் இன்ஷால்லா வெள்ளிக்கிழமைன்னு வந்தால் அமல் தான் நமக்கு முக்கியம். அமல்களில் முதல்ல ஈடுபடணும். அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு நாள், மலக்குகள் ஆஜராகக்கூடிய நாள், நம்ம ஓதக்கூடிய சலவாத்துகளை நபி அவருங்க மீது நம்ம ஓதக்கூடிய சலவாத்துகளை சமர்ப்பிக்கப்படும் நாள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்களை நீக்கி நம்முடைய தேவைகள் நிறைவேற்றக்கூடிய துவா கபூலாகக்கூடிய நாள். அப்போ அந்த நாளில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல நம்ம எவ்வளோ தேவைகள், எவ்வளோ ஆசைகள், எவ்வளோ கனவுகளோடு நம்ம இருப்போம் நம்முடைய வாழ்க்கையில். நம்முடைய இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் வேகத்தில் நம்முடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய இந்த ஒரு நாளில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை ஓதுங்க. அல்லாஹ்விற்கு பிடித்த பிடித்த ரொம்பவே வந்து அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த ஒரு திக்ரு தான். மொதல் விஷயம் நபி மீது சலவாத்து ஓதுங்க. ஏன்னா ஜும்மாவுடைய நாளுன்றது சலவாத்து தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் அதிகப்படுத்தணும். அதில் ஒன்று தான் நபி மீது அதிகம் அதிகம் உங்களால் முடிந்த அளவு ஒரு 100 முறையாவது சலவாத்தை அதிகப்படுத்துங்க. எந்த சலவாத்து வேணாலும் ஓதலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. இல்லாட்டினா ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் சலவாத்தை 100 தடவை ஓதுங்க. ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வர அல்லாஹ்விடத்துல ரொம்ப ரொம்ப உயர்ந்த ஒரு திக்ரு தான் யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே. இந்த ஒரு திக்ரை உங்களால் முடிஞ்ச அளவு 100 தடவையாவது ஓதுங்க.
இப்படி இல்லைன்னா டைம் கிடைக்கும்போது, இல்லை இப்போ உங்களுக்கு வந்து மஹரீபில் வந்து கொஞ்ச நேரம் தான் கிடைக்குதுன்னா அந்த கொஞ்ச நேரத்தில் 25 முறை தான் ஓத முடியும்னா 25 முறை ஓதுங்க. 35 முறை தான் ஓத முடியும்னா 35 முறை ஓதுங்க. அதுக்கப்புறம் டைம் கிடைக்கும்போது அடுத்து ஓதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் நேரமாவது உங்களுக்கு கிடைக்கிற நேரத்துலையாவது கொஞ்சம் கொஞ்சம் எண்ணிக்கையில் வச்சாவது நீங்கள் வந்து ஓதிருங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரேன்ட்டாக ஓத முடியும், டைம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 100 தடவையாவது ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க. நீங்கள் மனம் வந்து மன ஓர்மையோட முழு நம்பிக்கையோட அல்லாஹ்விடத்துல நீங்கள் எந்த தேவையாக கையேந்தி நின்றீங்களோ அல்லாஹ்விடத்துல இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். ஏன்னா தாயை விட 70 மடங்கு பாசமுள்ள ரப்பு, அவனிடத்துல நம்ம மன்றாடி அதுவும் அவனுக்கு பிடித்த அவனிடத்துல உயர்ந்த ஒரு திக்கரை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்துல கேட்கும்போது அல்லாஹ் நிச்சயம் நம்முடைய தேவையை நிறைவேற்றி தருவான். அது எந்த தேவையாக இருந்தாலும் சரி, கடனுக்காகவும் சரி, நோய்க்காகவும் சரி, இன்னும் குழந்தைக்காகவும் சரி. கமெண்ட்ல நிறைய பேர் வந்து குழந்தைக்காக தான் அதிகமாக வருது. அல்லாஹ் தாமதமாக கொடுத்தாலும் தரமானதாக அல்லாஹ் கொடுப்பான். கவலைப்படாதீங்க. அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து முயற்சி செய்து ஓதிக்கொண்டே இருங்க. அல்லாஹ் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு ஒரு வெளிச்சமான சுவாலிகான ஒரு குழந்தையை அல்லாஹ் கொடுப்பான். நம்பிக்கையோடு இருங்க. நானும் வந்து துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். அதே போல் எந்த ஒரு தேவைக்காக இருந்தாலும் சரி அல்லாஹ்விடத்துல கையேந்தி நீங்கள் துவா செய்யுங்க, கண்ணீரோடு துவா செய்யுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா கேட்கும்போது அழுக வராட்டினாலும் அழுகிற பாவனையோடு நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால அழுக வராட்டினா அழுகிற பாவனையோடு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. யா அல்லாஹ், நீயே சக்தி உடையவன் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னை விட்டால் வேறு யாரும் எங்களுக்கு உதவி செய்ய முடியாத ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் எல்லாத்தையும் விட பெருமைக்குரியவன் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் எதற்காக கையேந்தி நின்றேனோ யா அல்லாஹ், அந்த தேவையை எனக்கு நிறைவேற்றிக் கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த திக்ரின் மூலமாக யா அல்லாஹ், யா அல்லாஹ் உன்னுடைய திருநாமத்தில் உயர்ந்த திருநாமத்தை நாங்கள் ஓதிக்கொண்டு இருக்கிறோம் யா அல்லாஹ். உனக்கு பிடித்த திருநாமம் யா அல்லாஹ், உன்னுடைய பெயர் யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்னுடைய தேவையை நிறைவேற்றி கொடு ரஹ்மானே யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்துல கண்ணீரோடு உங்களுடைய தேவையை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் மொதல் விஷயம் சலவாத்து ஓதுறீங்க. அடுத்து யா அர்ஹமர் ராஹிமீன் என்கிற இந்த திக்ரை ஓதிட்டு கடைசியாக சலவாத்தோடு முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்துல நீங்கள் உங்களுடைய தேவையை சஜிதாவிலிருந்து கேளுங்க. ரொம்ப ரொம்ப சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள். சில அல்லாஹ்விடத்துல கண்ணீரோடு கேளுங்க. உங்களுடைய தேவையை முழு நம்பிக்கையோடு கேளுங்க. ஏன்னா தாயை விட 70 மடங்கு சக்தி உடையவன் அல்லாஹ் மட்டும்தான். நம்ம தாயிடத்துல எவ்வளோ வந்து அடம்பிடிச்சு நம்ம கேட்டாலும் அந்த தாய் வந்து பாசமாக செஞ்சு கொடுக்குறாங்க. அதே போலத்தான் அல்லாஹ்விடத்திலும் தாயை விட 70 மடங்கு பாசமுள்ள ரப்பு அவனிடத்துல கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றாமல் இருக்க மாட்டான். நிச்சயம் நமக்கானது அல்லாஹ் கொடுப்பான். நம்பிக்கையோடு இருங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களை சேர்ந்தவங்களுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். இல்லாமல் அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய நாளில் சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. யார் யாரெல்லாம் கடனாளியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கடனை எல்லாம் அடைத்து செல்வ செழிப்போடு வாழ வைப்பாயாக. யார் யாரெல்லாம் நோயாளியாக அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய நோயெல்லாம் ஷிஃபாவாக்கி பரிபூரண உடல் ஆரோக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.